சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி அடுத்து அறிவிக்கக்கூடிய தேர்வு வட்டார கல்வி அலுவலர் தேர்வு beo exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதே மாதிரி ஆசிரியர் நியமன தேர்வு UGTRB. ஸோ இது ரெண்டுக்குமே தமிழ் பாடத்துல நம்ம பயிற்சிகளை ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ அதுல இன்று நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சிறு காப்பியங்கள். ஸோ இதனுடைய தகவல்கள் முழுமையாக தொகுக்கப்பட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூல புத்தகத்திலிருந்து, சரிங்களா, ஏற்கனவே ஸ்கூல் புக்கு, அதே மாதிரி இலக்கிய வரலாறு இதெல்லாம் எடுத்து உங்களுக்கு ஐம்பெரும் காப்பியங்களை தனியாகவும் ஐஞ்சிறு காப்பியங்களை தனியாகவும் நம்ம பயிற்சி கொடுத்துருக்கிறோம். ஸோ தற்பொழுது நம்ம பார்க்கக்கூடியது ஸ்டாண்டர்டு ஆத்தருடைய புக்கில் இருந்து நூற்றி எண்பதுக்கும் மேற்பட்ட ஒன்லைனர் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை இந்த இடத்துல நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த நூற்றி எண்பது வினாக்கள்ல உங்களுக்கு எத்தனை வினாக்கள் தெரியும், ஸோ அதை நீங்கள் மெயினாக பாருங்க. ஸோ இதில் எத்தனை வினாக்களை அடுத்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், ஸோ அது உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும். இந்த ஐம்பெரும் காப்பியங்கள்ல நம்ம இங்க கொடுக்கக்கூடிய பயிற்சியை முழுமையாக ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ அது பிறகு நம்மளுடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த வட்டார கல்வி அலுவலர் தேர்விற்கு ஃபோர்த்து பேஜ் ஆனது நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸ்டடி மெட்டீரியல் இருநூறு தேர்வுகளை உள்ளடக்கிய test page, question bank, so ஒன்லைனர்னு உங்களுக்கு வெற்றிக்கு தேவையான வழிமுறைகளை இங்கே உருவாக்கி கொடுத்துருக்கோம். சுபிக்குழுவினுடைய நோக்கமே இந்த தேர்வுல ஆசிரியர்கள் படிக்க வேண்டிய தகவல்களை முழுமையாக தொகுத்து கொடுக்கணும். அந்த தொகுத்து கொடுக்கக்கூடிய பணி நம்மளுடைய பணியாக இருக்கணும். அதுல வெற்றி பெற்று செல்வதற்கு தேவையான வழிமுறைகளை உருவாக்குவது ஆசிரியர்களுடைய பணியாக இருக்கணும்னு சொல்லி நம்ம இதை என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல வேறு ஏதேனும் சந்தேகங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். ஸோ முதல் வினா பாருங்க. அரங்கேற்று காதை உரைத்திடும் இசைக்கருவிகள் யாவை? குழல், யாழ், தண்ணுமை, முழவு, ஆமந்திரிகை. மாதவியின் நடனம் கண்டு மகிழ்ந்த மன்னன் அவளுக்கு அளித்த பரிசு பொருட்கள் பச்சை மாலை, அதாவது ஆயிரத்தி எட்டு களஞ்சு பத்தரை மாத்து பொன் மதிப்பு உடையது தலைக்கோழி பட்டம். ஆமந்திரிகை என்பது இடக்கை வாத்தியம். ஓரொற்று வாரம் ஈரொற்று வாரம் என்பது துதிப்பாடல்கள்.
குயிலுவ கருவிகள் என்பது பாடக்கூடிய பக்கவாத்தியங்கள். வரிக்கூத்து எத்தனை வகைப்படும்? இந்த வரிக்கூத்தானது எட்டு வகைப்படும். ஒன்று கானல் வரி, உள்வரி, புறவரி, கிளர்வரி, தேர்ச்சி வரி, காட்சி வரி, எடுத்துக்கோள் வரி, கண்கூடு வரி. வாரம் என்பது பின்பாட்டு. இதுல இந்த வரி என்பது என்னன்னா இசை பாடல்கள். வரி என்பது இசை பாடல்களை குறிக்கக்கூடியது. அதை மெயினா தெரிஞ்சுக்கணும். ஸோ ஏலிசை என்பது குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இலி, விளரி, தாரம். ஒன்பது. ஸோ இது சாரி குரல், துத்தம், கைக்கிளை, உழை, இலி, விளரி, தாரம், சுரம். ஸோ இது ஏழு சுரங்கள். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, சித்திர புணர்ப்பு. சித்திர புணர்ப்பு என்பது என்னன்னா இசை கொள்ளும் எழுத்துக்கள் மேல் வல்லொற்று வருமாயின் அதனை மெல்லொற்று போல இசைக்கும் பன்னீர்மையாக்கியது சித்திர புணர்ப்பு என்று அழைக்கப்படுகிறது. வஞ்சனை புணர்ப்பு என்றால் என்ன? இசை கொள்ளா எழுத்துக்கள் மேல் வரும் வல்லொற்றினை மெல்லொற்றாக இசைப்பது. இசை அலைகள் எத்தனை? ஏழு இசை அலைகள். செம்பாலை, படுமலைப்பாலை, செவ்வழிப்பாலை, அரும்பாலை, கோடிப்பாலை, விளரிப்பாலை, மேற்செம்பாலை. ஸோ ஏழு இசைப்பாலைகள். பாலை என்பது ஒரு வகையான யாழ். அரங்கேற்று காதை உரைத்திடும் திரைச்சீலைகள் என்ன? ஒருமுக எழுனி, பொறுமுக எழுனி, கரந்து வர எழுனி. அரங்கேற்று மேடையினுடைய அளவு என்ன? ஏழு கோல் அகலமும் எட்டு கோல் நீளமும் ஒரு கோல் உயரமும் இருத்தல் வேண்டும் என்பது அரங்கேற்று மேடை அளவாக கூறப்படுகிறது. ஸோ அடுத்து பாருங்க, அடிகள் முன்னர் யான் அடி விழுந்தேன் யார் கூற்றாக கூறப்படுகிறது? மாதவி. கலப்பை கொடியை உடையவள் பலராமன். சாதரூபம், கிளிச்சிறை ஆடகம், சாம்புநதம் போன்றவை பொன்னின் நான்கு வகைகளாக கூறப்படுகிறது. ஓல்காச் செல்வத்து உருபொருள் கொடுத்து நல்வழிப்படுத்த செல்லா செல்வ என்று யார் யாரை கூறியது? மாடலமறையோன் கோவலனிடம் கூறியது.
பூக்காமலே காய்க்கக்கூடிய மரம் பலாமரம். போற்றா ஒழுக்கம் புரிந்தீர் யார் யாரிடம் கூறியது? கண்ணகி கோவலனை கூறியது. மணிமேகலையினுடைய முற்பிறப்பு பெயர் லக்குமி. மணி பல்லவத்தீவில் உள்ள புத்த பீடிகையை காவல் செய்கின்ற தெய்வம் தீவதிலகை. கபாலிகர் சோர் ஆடுகின்ற தீயை உடைய வன்னி மரம் நிற்கும் மன்றம் வன்னி மன்றம். சுதமதியின் முற்பிறப்பின் பெயர் என்ன? வீரை. சுதமதியின் முற்பிறப்பின் பெயர் வீரை. சுதமதியின் தந்தையின் உயிரை காப்பாற்றிய முனிவர் சங்கதர்மன். டிவிட்டன்விடம் சாரி திட்டிவிடம் பாம்பு கடித்து இறந்தவன் ராகுலன். மானின் மகனாய் பிறந்த முனிவர் சிருங்கி முனிவர். ஆபுத்திரனுக்கு அமுத சுரபியை கொடுத்தது சிந்தாதேவி என்னும் தெய்வம். மாறனை வென்ற வீரன் என்று யார் யாரை பற்றி உரைத்தது? மணிமேகலை புத்த தேவனை உரைத்தது. சீவகனின் வளர்ப்பு தாய் கந்துக்கடன். நாயாக இருந்து உயிர் துறந்த தேவனின் பெயர் சுதஞ்சனன். நாயாக இருந்து உயிர் துறந்த தேவனின் பெயர் சுதஞ்சனன். சோ அடுத்து பாருங்க வினா எண் முப்பத்தி மூன்று. அடுத்து பார்க்கக்கூடிய வினா முப்பத்தி மூன்று. பந்தடிக்கும் போது சீவகனை கண்டு காடல் காதல் கொண்டவள் விமலை. குதிரை போரில் சிறந்தவன் நகுலன். விலாசினி யாருடைய தோழினா கனகமாலையின் தோழி. சேடக மன்னனின் மகள் மிருகாபதி. சாலங்காயன் யாருடைய அமைச்சர்? பிரச்சோதனன். யூகி வெறி ஊட்டிய பட்டத்து யானையின் பெயர் நலகிரி. பதுமாபதி யாருடைய தங்கை? மகத மன்னன் தருகசனின் தங்கை. பிரம்ம சுந்தர முனிவர் பிரம்ம சுந்தர முனிவரிடம் இருந்து உதயணன் பெற்ற யாழின் பெயர் கோதாவதி. மாளவ பஞ்சமம் இசை மீட்டியவன் யார்? அட்டபங்கன். குணவதி யாருடைய தோழி? அமிர்தமதி.
டிவிட்டன் யாருடைய மகன்? பயாபதி. அரிமஞ்சு அமைச்சர் அச்சுவகண்டன். பயாபதி ஆட்சி செய்த நாட்டினுடைய பெயர் சுரமை நாடு. எலியின் மயிரில் ஆடை வடிவமைத்ததை பற்றி உரைக்கக்கூடிய காப்பியம் எது? நான் சிலப்பதிகாரம். ஒருமாமணி ஆய் உலகிற்கு ஓங்கிய திருமாமணி என்று கண்ணகியை போற்றியவர் ஷாலினி. வாசனை பொருள் பஞ்சவாசம் என்று அழைக்கப்படுகிறது. அரசன் தவறு செய்தால் கண்ணீர் சொரியும் பாவை உள்ள மன்றம் பாவை மன்றம். ஆமந்திரிகை என்பது இடக்கை வாத்தியம். பற்றிய கிளைஞரின் பசிப்பினி அறுத்து பல்லாண்டு புரந்த இல்லோர் செம்மல் என்று போற்றப்படக்கூடியவன் யாருன்னா கோவலன். போற்றப்படக்கூடியவன் கோவலன். ஐந்திரம் செய்த புனித நூல். ஐந்திரம் யார் செய்த புனித நூல்னா இந்திரன். ஏழு அடுக்கு மாளிகையில் வீற்றிருந்த கோவலன் எந்த மலர் ஆகிய மாலையை அணிந்திருந்தான்? மல்லிகை மாலை. ஏழு அடுக்கு மாளிகையில் வீற்றிருந்த கண்ணகி எந்த மலரால் ஆகிய மாலையை அணிந்து இருந்தாள்? செங்கழு நீர் பூ மாலை. விரிசிகை என்பது அணிகலன். குரங்கு செறி என்னும் அணிகலன் எங்கு அணிவது? தொடையில். தாள் செறி என்பது மோதிரம். குதம்பை என்பது காதில். தொய்யகம் அதாவது புல்லகம் என்பன எங்கு அணிவது? தலை அணிகலன்கள். திருமகள் இருக்கை என்ற உவமை எந்த இடத்திற்கு உவமைக்கப்பட்டுள்ளதுன்னா பட்டினப்பாக்கம். மன்மதனினுடைய கொடி எது? மகரக்கொடி. மானுட உருவில் வந்து வாழ்ந்து வந்த தேவதையின் கணவன் பாசந்த தத்தன் சாரி பாசந்த சாத்தன். அடையல் குறுகே அடையல் குறுகே அடையல் குறுகே அடையல் எம் காணல் என்ற பாடலை பாடியவர் மாதவி. ஆடல் மகளே ஆதலின் ஆய் இழை பாடுபெற்றன அப்பைந்தொடி தனக்கு என்று யார் யாரை பற்றி யாரிடம் கூறியது? கோவலன் மாதவியை பற்றி வசந்த மாலையிடம் கூறியது. மாலை வாரார் ஆயினும் மான் இழை காலை கான் குவம் என கையறு நெஞ்சமோடு உரைத்தவள் மாதவி வசந்த மாலையிடம் கூறியது.
மாதவி வசந்த மாலையிடம் கூறிய கூற்று இது. உதயணகுமாரன் மணிமேகலையிடம் பின்தொடர்ந்து வந்த வனம் எது? உவவனம். குபேரமித்திரனின் மகள் குணமாலை. வீணை வாசிப்பதில் நிகரற்றவள் காந்தர்வதத்தை. கட்டியங்காரணத்தால் வலி தீர்க்க கொல்லப்பட்ட பெண் அனங்கமாலை. சுதஞ்சணன் யாரை சிறையிலிருந்து மீட்டான்? சீவகனை. சீவகன் ஏழாவதாக மணம் முடித்து கொண்ட பெண் சுரமஞ்சரி. இலக்கணையின் தந்தை பெயர் கோவிந்தன். சீவக சிந்தாமணி எந்த சமயத்தை சார்ந்த காப்பியம்? சமண சமயம். காந்தர்வ தத்தைக்கு பிறந்த மகனின் பெயர் என்ன? காந்தர்வ தத்தைக்கு பிறந்த மகனின் பெயர் சச்சந்தன். இலக்கணையில் மகன் கோவிந்தன். கிளியை தூது அனுப்பியவள் குணமாலை. சீவகன் அடக்கிய களிற்றின் பெயர் அசனிவேகம். யாருடைய சுண்ணப்பொடி சிறந்தது என்று சீவகன் கூறினான்? குணமாலை. வீணாபதி யாருடைய தோழி? காந்தர்வதத்தை. சீவகனிடம் காதல் கொண்ட நாட்டிய மங்கையின் பெயர் அனங்கமாலை. சீதத்தல் ராசமாபுரத்திற்கு அழைத்து வந்த மங்கையின் பெயர் காந்தர்வதத்தை சீவகனால். களவழி நாற்பதின் ஆசிரியர் பொய்கையார். சமண முனிவர்களால் இயற்றப்பட்ட நீதி நூல் நாலடியார். பூதஞ்சேந்தனார் இயற்றியது இனியவை நாற்பது. ஏலாதியின் ஆசிரியர் யார்? கனி மேதாவியார். ஏலாதியின் ஆசிரியர் கனி மேதாவியார். நல்லாதனார் இயற்றியது திரிகடுகம். கபிலர் இயற்றிய நீதி நூல் இன்னா நாற்பது. திணைமாலை நூற்று ஐம்பது ஆசிரியர் கனி மேதாவியார். கண்ணன் கூத்தனார் நீதி நூல்கள் இயற்றியது கார் நாற்பது. நான்மணி கடிகையின் ஆசிரியர் விளம்பி நாகனார். முதுமொழி காஞ்சி இவற்றின் ஆசிரியர் கூடலூர் கிழார். பழமொழி ஆசிரியர் முன்றுறை அரையனார். நாலடியாருக்கு அதிகாரம் வகுத்தவர் பதுமனார்.
இந்நிலத்து மன்னுதல் வேண்டி இசை நடுக என்றழைக்கும் நூல் நான்மணிக்கடிகை. நறுந்தொகை என்ற நூலின் ஆசிரியர் அதிவீர ராம பாண்டியர். நல்லார் உளரினில் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை ஔவையார் பாடியது. சபை நடுவே நீட்டோலை வாசியாதவன் நன்மரம் என்று உரைத்தவர் ஔவையார். சிவாய நம என்று சிந்தித்து இருப்பவருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை கூறியவர் ஔவையார். கல்லாரே ஆயினும் கற்றாரை சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர் என்று உரைத்திடக்கூடிய நூல் நாலடியார் நூல். நன்றே நினைத்தான் குணமே மெரில் மெரிலிருந்தான் தான் தனக்கென்று ஒன்றானும் உள்ளான் என்று உரைக்கக்கூடிய நூல் குண்டலகேசி. போர்தல் உடை நீக்குதல், பொடித்துகள் மெய்ப்பூசல், கூர்ந்த பணி ஆற்றுதல், குளித்து அழலுள் நிற்றல், சார்த்தார் இடு பிச்சை சடைத்தலையர் ஆதல் வார்த்தை இவை செய்தவம் மடிந்து ஒழுகல் என்றான் என்று உரைக்கக்கூடிய நூல் எது? குண்டலகேசி நூல். ஸோ மெயினானது அப்படியே குறிப்பெடுத்துக்கோங்க. நன்கணம் நாறும் இது என்று இவ்வுடம்பு நயக்கின்றது ஆயின் ஒன்பது வாயில்கள் தோறும் உள் நின்று அழுக்கு சொரிய என்று உடலின் இழிந்த தன்மையை பற்றி உரைக்கக்கூடிய நூல் குண்டலகேசி. அண்ணலை நேரே கண்டேன் அவன் முன்னே முழந்தாள் இட்டு முன்னதில் வீழ்ந்து நைந்து வணங்கினேன் என்று புத்த பகவானை போற்றியவர் குண்டலகேசி. ஓரற்று வாரம் ஈரொற்று வாரம் எனப்படுவது துதி பாடல்கள். சயந்தன் யாருடைய மகன்? இந்திரன். மாதவி ஆடிய நாடக மேடையின் நீளம் அகலம் ஏழு கோல் அகலம், எட்டு கோல் நீளம், ஒரு கோல் உயரம். இசை கொள்ளும் எழுத்துக்கள் மேல் வல்லொற்றினை மெல்லொற்றாக இசைப்பதை எவ்வாறு சித்தரிப்பது? சித்தரிய சாரி சித்திர புணர்ப்பு. பிண்டி, பிணையல், ஏழிற்கை, தொழிற்கை போன்றவை நாட்டிய முத்திரைகள். ஒற்றக்கை அபிநயத்தை பிண்டி என்று அழைப்பர். இரட்டை கை அபிநயத்தை பிணையல் என்று அழைப்பர்.
பாண்டரங்க கூத்து யார் ஆடியதுனா முக்கண்ணன் ஆடியது. மாதவி எத்தனை ஆண்டுகள் ஆடல் கலை பயின்றாள்னா ஏழு ஆண்டுகள். தொலையாத இன்பம் எல்லாம் துன்னினார் மண்மேல் நிலையாமை கண்டவர் போல் நின்று இவ்வரிகள் யாரை குறிக்கின்றது? கண்ணகி கோவலன். முருகன் ஆடிய கூத்து துடிக்கூத்து. திருமால் ஆடிய கூத்து குடக்கூத்து. கடையக்கூத்து ஆடியது ஐராணி. குடைக்கூத்து ஆடியது முருகன். ஸோ ஒவ்வொரு கூத்தையும் அப்படியே பார்த்துக்கோங்க. பாணன் இறந்து விட்டான் என்றால் அவனுடன் சேர்த்து யாழும் இறந்து விதா விடாது என்ற கருத்தினை உரைக்கக்கூடிய நூல் வளையாபதி. பாணன் இறந்து விட்டான் என்றால் அவனுடன் சேர்ந்து யாழும் இரண்டு இறந்து விடாது என்ற கருத்தை உரைக்கக்கூடிய நூல் வளையாபதி. நாள்தோறும் நாள்தோறும் நந்திய காதலை நாள்தோறும் நாள்தோறும் நைய ஒழுகலின் இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூலும் வளையாபதி. அளவிற்கு மீறி சிரித்திடக்கூடாது, அது தீமையில் முடியும் என்று பய உணர்வு உடையவர்களாக வாழ்தல் எப்போதும் நன்மையில் முடியும் என்று உரைத்திடக்கூடிய நூல் வளையாபதி. அந்தகன் அந்தகர்க்கு ஆறு சொலல் ஒக்கும் முந்து செய் குற்றம் கொடுப்பான் முழுவதும் இப்பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள காப்பியம் வளையாபதி. பன்னால் திறத்தில் பழுதின்றி மேம்பட்ட தொன்னூறு அறுவகை கோவையும் வல்லவன் தொன்னூற்றி ஆறு வகையான தரும சமய நூல் தொகுதிகளை கற்று உணர்ந்த பாசண்ட தத்தன் சாரி பாசண்ட சாத்தன் என்று உரைத்திடக்கூடிய நூல் வளையாபதி. பொது மகளிரை சந்திரன், பூங்கொடி, மரகலம் போன்றவற்றிற்கு ஒப்பிடும் காப்பியம் வளையாபதி. வறுமையில் உள்ளவர்கள் பெற்ற